ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Ice Scream chapter eight, அதில் பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இதுலேயே பார்ட் ஒன் போட்டிருப்போம். அதை இன்னும் பார்க்கலனா நம்ம சேனலில் இருக்கு, மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த கேமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மேப் விளையாட போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஜோசப் காட்டேஜ் விளையாடிருப்போம் பார்ட் ஒனில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மியூசியம் தான் விளையாட போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாராக விளையாடுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த லிஸ்ஸுன்னு ஒரு பொண்ணு இருப்பாள்ல, அந்த பொண்ணாக தான் நம்ம வந்து இப்போ விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மியூசியம்க்கு போகிற வழியை வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல வந்து சேஃப்டிக்கு வந்து வெப்பன் எடுத்துகிட்டு போவோம். ஓகே, இங்கே இருக்குது கன்று. இந்த கன்னை எடுத்துகிட்டு நம்ம வெளியே போயிடுவோம். ஆ, வெளியே வந்துடுவோம். ஐயையோ, சூனியக்காரி பார்த்துட்டா, ஓடுங்க.
ஏய் ஏய் ஓடாத, நில்லு.
ஏய், நிற்க முடியாது போடி,
ஏய், இப்ப நிக்க போறியா இல்லையா?
நிற்க முடியாதுடி.
ஏய், என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
தூரத்துலேருந்து பார்க்க பஜ்ஜி மாவுல விழுந்த பள்ளி மாதிரியே இருக்கு.
ஏய், உன்னை குருமா வைக்காம விட மாட்டேன்.
அப்படியா? இங்கே வா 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 வா, இதா சாவு. ஓகே, இவ்வளோ போட்டு தள்ளியாச்சு. இனி ஒரு நிமிஷத்துக்கு இவ தொல்லை இல்லை. இப்போ நம்ம நேராக போயிட்டு மியூசியம்க்கு போகிற வழியை கண்டுபிடிப்போம். ஓகே, அது வேறு எங்கே இருக்குன்னு தெரில. ஆ, இங்கே என்னமோ போர்டு இருக்குது. இது என்னது? மியூசியம்க்கு என்னது இது? ஹைட்ரோ எலக்ட்ரிக் பிளான்ட்டு மியூசியம் இப்படி போகணுன்னு போட்டிருக்கு. ஓகே, இப்படி போவோம். இங்கே வந்து கேம்பிங் உட்கார்ற இடம் போல். இங்கே தான் அந்த முதலை கூடு இருக்குது. ஆனால் முதலையை காணோம். ஓகே, முதல்ல வராதது நமக்கு நல்லது தான். ரைட்டு, இப்போ இது மேலே ஏறி அப்படியே போயிடுவோம். இது என்னடா இடம் புதுசாக இருக்குது? ஆ, இங்கே ஒரு போர்டு இருக்குது. இது என்னது? மியூசியம்க்கு இப்படி போனால் போகிறதுன்னு போட்டிருக்கு. ஓகே, இப்படி போனால் மியூசியம் வந்துடும் போல். ரைட்டு, இதுக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து போக வேண்டியிருக்கு. ஓகே, இங்கே ஒரு போர்டு இருக்குது. இதில் ஒன்றும் இல்லை. ஓகே, நம்ம மியூசியம்க்கு போகிற வழியை கண்டுபிடிப்போம். ஓகே, இப்போ நேராக போனால் இங்கே ஒரு சந்து போகுது. இது வழியாக போனால் இங்கே வென்ட்ருக்கு. இதான் மியூசியம்க்கு போகிற வழின்னு நினைக்கிறேன். ஓகே, மியூசியம்க்கு வந்தாச்சு. இப்போ வெளில போக முடியாது போட்டிருக்கு. இங்கே முடிச்சுட்டு தான் வெளில போக முடியும் போல். ஓகே, உள்ளே போய் பார்ப்போம். என்னதுடா அது? எருமாட்டை கவுத்து போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறீங்களா?
லூயிஸ், எழுந்திரு.
என் சக்தி எனக்கு மறுபடியும் கிடைச்சிருச்சு.
ஏய்! போரிஸ் அவனோட வலிய உணர்றான். போரிஸ் இப்போ கோவமா இருக்கான். ஏய், நீ தானே என்ன தள்ளி விட்ட அன்னைக்கு, உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஐயையோ, ஏங்க இதில் என்ன போட்டிருக்குன்னா, மெயின் வில்லனான இந்த ராடு ஈவில் நன்னு இவங்களெல்லாம் நம்ம வந்து ட்ராப்பு இல்லை கன்னை வச்சு சுட்டா இவங்கெல்லாம் கொல்ல முடியும்னு போட்டிருக்கு. ஆனால் இந்த போரிஸு முதல்ல எல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, இவங்கெல்லாம் நம்மளை ஒரு அடி அடித்தாலே நமக்கு இருக்கிற ரெண்டு லைஃபும் போயிடும்னு போட்டிருக்கு. ஐயையோ, இவன் அவ்வளோ டேஞ்சரஸான ஆளா? ஐயையோ வந்துட்டான், ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஐயையோ பின்னாடியே துரத்திட்டு வரானே. ஓகே மேலே ஏறிடுவோம். எப்போ ஐயோ இங்கே ஒருத்தன் பார்த்துட்டான், இந்தா வாங்கிக்க. ஓகே, ஓ டபுள் அட்டாக்கா? ஓகே, ரெண்டு பேருக்குமே வந்து இந்த ஐஸ் கட்டி போய் உரைச்சிருச்சு. ஓகே, இது என்னதுடா குப்பையெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க? ஏங்க இந்த இடத்துக்கு நம்ம ஐஸ்கிரீம் ஃபைல வந்திருப்போம் லாஸ்ட்டாக. ஏங்க அங்கே பாருங்க எப்படி நிற்கிறான்னு. இவனால் படிக்கட்டு மேலே ஏறி வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவன் இருக்கிற சைஸ்க்கு மேலே ஏறி வந்தான்னா படிக்கட்டு உடஞ்சிரும். ஓகே, இப்போ வந்து இவனை என்ன பண்ணலாம்? இவனை இப்போதைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த கன்னை வச்சு சுட்டாலும் ஒன்றும் ஆகாது, ட்ராப் வச்சாலும் ஒன்றும் ஆகாது இவனுக்கு. இந்த கன்னை வச்சு இந்த மினிராடெல்லாம் வேணால் அடிக்கலாம், இந்த பெரிய போரிஸை வந்து அடிக்கவே முடியாது. ஓகே, கீழே இறங்கிட்டோம். ஐயையோ வரானே. ஏங்க நம்மளை பார்த்து வரல இவன். நம்ம கீழே இறங்கிட்டாலே இவனுக்கு ஏதோ சிக்னல் மாதிரி அடிச்சிரும் போல இருக்கு, வந்துடுறான். ஓகே, இவன்ட்டேருந்து வந்து எப்படியா தப்பிச்சிடணும். இந்தா வாங்கிக்கலாம். ஓகே, ஐயையோ வரான், ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
யோய் நில்லு.
ஐயையோ வெளியில் போனால் அங்கே ஒருத்தி நில்லு நில்லுன்னு உயிரை வாங்குறா, இங்கே உள்ளே வந்தால் இங்கே ஒருத்தன் உயிரை வாங்குறான் நில்லு நில்லுன்னு. ஓகே, இதுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்க, ரெண்டாவது ஜென்ரேட்டர் இங்கே தான் இருக்குது. ஓகே, ரெண்டாவது ஜென்ரேட்டரையும் பார்த்தாச்சு. இப்போ இதையும் வந்து வேலை செய்யாமல் தடுக்கணும். இப்போ இதில் என்ன போட்டிருக்குன்னா, வெளில ஒருத்தன் இருக்கான்ல, அவனை வச்சு இந்த இதை உடைக்கணும்னு போட்டிருக்கு. இவனை வச்சு தான் இந்த ஜென்ரேட்டரை உடைக்கணுமா? ரைட்டு. இங்கே என்னதுடா, சைல்டா? ஓகே, ஏதோ சைல்டு ஏதோ கொண்டு வந்து இங்கே வைக்கணும் போல இருக்கு. ஓகே, இவன் என்னடா பண்ணுறான்? ஆ, இவனுக்கு ஏதோ மோட்டரைஸ்டு ஒரு டூல் வேணுமா இவனுக்கு, அது போய் எடுத்துன்னு வான்றான். ரைட்டு. ஓகே, இங்கே வந்து வெப்பன்லாம் இருக்குது, இந்த கன்று எடுத்துகிட்டு போவோம். ஓகே, ஏல உனக்கு என்னல வேணும்?
எனக்கு ரெண்டு செட்டு மசால் தோசை வேணும்.
திங்கிறதுலையே இரு. ஓகே, இப்போ பக்கத்தில் இருக்கிற ஜே கிட்ட நம்ம என்ன என்ன வேணும்னு கேட்போம். ஓகே, இவன்கிட்ட வந்து இது வேணான்னு போட்டிருக்கு. ரைட்டு. ஓகே, இப்போ அப்படியே நம்ம இங்கே வந்துடுவோம். ரைட்டு, இப்போ மேலே ஏறிடுவோம். ஐயோ பார்த்துட்டானே. ஓகே, வாடா வாடா வாடா, இந்தா செத்துப்போ. ஓகே, இப்போ இங்கே ஒரு குப்பை இருக்குல்ல, இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். என்ன இருக்குது? ஆ, மினிராடு மாஸ்க்கு. ஓகே, இந்த மினிராடு மாஸ்க் வந்து நமக்கு ஒரு முக்கியமான பொருள். இதை எடுத்துகிட்டு போகணும். இதை போட்டால் அவன் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஒன்றும் பண்ணல. இதை போட்டால் வந்து நம்ம வந்து மினிராடுன்னு நினச்சிப்பான் போல்.
ஓய் மினிராட், இங்க எதுக்கு நின்று டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் போய் வேலையை பாரு போ.
ஆ சரிங்க ஐயா. ஓகே, இப்போ இதை நேராக எடுத்துகிட்டு நம்ம இதுக்குள்ளே போயிடுவோம். இதுக்குள்ளே போயிட்டு இந்த மாஸ்க்கை இங்கனே போட்டு வச்சுருவோம். ஓகே, இப்போ வெளியே போயிடுவோம்.
ஓய் நீ தானடா அது? மினிராடு மாஸ்க போட்டு என்ன ஏமாத்துறான்னு நினைக்கிறியா? என்னை யாரும் ஏமாத்த முடியாதுடா.
ஐயையோ, கண்டுபிடிச்சிட்டானே. ஓகே, ஏங்க இங்கே பாருங்க, இந்த ட்ராப்லாம் அவனை ஒன்றுமே பண்ணல, அவன் மாட்டுக்கு அசால்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கான். ஐயையோ, இங்கே வேற ஒருத்தன் இருக்கானே, இவன் வேற. ஓகே, அவனே கரண்ட் விட்டுக்கிட்டு அவனே செத்துக்கிறான். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்று இருக்குது. மைக்ரோவேவ் கன்னுன்னு சொல்லிட்டு ஒரு கன் இருக்குது. செத்துட்டானா? ஓகே ஓகே, அவன் வரான். அவன் மேலே இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஏ இந்தாடா. ஐயையோ, என்னடா வேக வேகமாக ஓடி வர? ஐயோ காப்பாற்றுங்க, ஐயோ காப்பாற்றுங்க, யாராவது காப்பாற்றுங்க. ஐயோ ஓடி வரானே. வர வேகத்துக்கு நம்மளை சட்னி ஆகாம விட மாட்டான் போல இருக்கு. ஓடுங்க ஓடுங்க. ஐயையோ வேகமாக வரானே. ஏ டிஸ்கா, ஓடு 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 ஓடு. ஐயையோ வரான், ஓடு ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஐயையோ. ஓகே, இதுக்குள்ளே போய் பூந்துருவோம். இதை இங்கே போட்டு வெளியே போயிடுவோம். ஐயையோ,
டோய் நில்றா,
இந்த கன்னை வச்சு மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. இந்த கன்னை வச்சு யூஸ் பண்ணிட்டு தப்பு தவறி கூட அவன் பக்கத்தில் போய் நின்றாதீங்க. கொலை வேகத்தில் தோத்திட்டு வருவான் அவன், பார்த்துக்கோங்க. ஐயையோ செத்துப்போ, பின்னாடி தான் வரான். இதுவே அந்த கன்று வச்சுருந்தா நம்மளை இந்நேரம் பிடிச்சி அடிச்சிருப்பான். ஓகே, இப்போ நேராக மேலே வந்தாச்சு. இப்போ வந்து எங்கடா போனோம்? ஆ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னவோ போட்டிருக்கு. இதில் என்னத்தையோ வந்து வைக்கணும்னு போட்டிருக்கு. என்னடா வைக்கணும்? ஓகே, ஏதோ பொருள் வைக்கணும்னு போட்டிருக்கு. அங்கே ஒருத்தன் வாக்கிங் போயிட்டுருக்கான். ஓகே, இப்போ அப்படியே பொறுமையாக கீழே வந்தோம்னா இங்கே வந்து எதனா இருக்கான்னு பார்க்க வந்தா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னவோ இருக்குது. சைல்டு சைன்னு போட்டிருக்குது. இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சைல்டுன்னு ஒன்று படித்தோம்ல, இந்த இதுதான் போல இருக்காது. ஓகே, இதையும் இங்கேயே போட்டாச்சு. சேஃப்டிக்கு வந்து ஒரு கன்று எடுத்துப்போம். இப்போ நேராக வெளியே போவோம். ஆ வா வா வா, இந்தா சாவு. ஓகே, இவனை வந்து ஃப்ரீஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நேராக இங்கே நான் போய் வேறு எதுனா பொருள் இருக்கான்னு தேடுவோம். ஓகே, அங்கே எதுவும் பொருள் இருக்கிற மாதிரி தெரில. ஓகே, இந்த கதவு வந்து இந்த கதவுக்கு பின்னாடி நிற்கிறான் அவன். வரானா வரலையா? ஆ ஆ வரான் வரான். இந்தா வாங்கிக்க. ஓகே, உடச்சி விட்டாச்சு. ஆ இங்கே பாடுறா டேய். ஐயையோ,
சாவுடா.
ஓகே, எக்ஸ்ட்ரா லைஃப் கொடுத்து வந்துடுவோம். நம்மக்கிட்ட தான் இன்ஃபைனைட் லைஃப் இருக்கே. ஓகே, இப்போ நேராக போயிடுவோம். ஒரே அடியிலே ரெண்டு லைஃப்பையும் முடிச்சு விட்டானே, இதுக்கு தான் முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தாங்க போல இருக்கு. ரைட்டு, இப்போ வந்து எதுனா பொருள் இருக்கான்னு தேடுவோம். ரொம்ப நேரம் தேடினதுக்கு அப்புறமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் ஜாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொருள் கிடச்சிருக்கு. அதுக்குள்ளே இவன் வந்துட்டான். இவனை வந்து ட்ராப் வச்சுட்டு திசை திருப்பி தான் போக முடியும். என்ன தம்பி உள்ளே வர முடியலையா?
யோய், தைரியம் இருந்தா வெளியே வாடா.
ஐயோ, வெளியே கூப்பிட்றானே, மாட்டினா அவ்வளோதான் போல இருக்கு. ஏங்க இங்கே பாருங்க, அவனை கும்கி யானைக்கு கோட் சூட் போட்டு விட்டா மாதிரியே இருக்கான். சிக்கினோன்னா நம்மளை கொத்து பரோட்டா போடுற மாதிரி பிச்சு பிச்சு போட்டுருவான் போல இருக்கு. இவன்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஓகே, இங்கே ஒரு ரவுண்டை போட்டு அப்படியே நம்ம எஸ்கேப் ஆகிடுவோம். ஏ போடா டேய். ஓகே, இப்போ நேராக போயிட்டு நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே போயிடுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டு பையப்புள்ளைக்கு வந்து இந்த மாஸ்க் தந்துடணும். ஓகே, மாஸ்க் போட்டான். இப்போ இந்த ஹைட்ராலிக் ஜாக்கை வச்சு ஒரு வேலை இருக்குது. ஓகே, நம்ம வெளியே போயிடுவோம். ஏ குண்டு பையா வாடா டேய், என்னை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வரணும். ஃபாலோ பண்ணுற மாதிரி வந்துட்டு பின்னாடி அப்படியே ஓடணுன்னா மண்டையிலேயே கொட்டுவேன். ஓகே, அப்படிதான்டா அப்படிதான்டா, கமாண்டா கமாண்டா. ஓகே, அதே சமயத்தில் அந்த பின்னாடி அந்த எருமாடு வேறு வருதான்னு பார்த்துக்கணும். ஓகே, எப்படியோ மேலே வந்துட்டோம். இங்கே வேறு ஒருத்தன் வாக்கிங் போயிட்டுருக்கான். ஓகே, இங்கே சொருவியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரே டயத்தில் இந்த ரெண்டு லிவரையும் இழுக்கணும். ஓகே, கரெக்டாக இழுத்துடணும். டேய் இழுடா, எப்பா இழுத்துட்டான்டா. ஓகே, இப்போ வந்து இந்த ஹைட்ராலிக் ஜாக்கு வந்து பவர் வந்துடும். இப்போ வந்து இவன் வந்து மறைஞ்சிட்டான். இப்போ வந்து இந்த மோட்டாரைஸ்டு ஹைட்ராலிக் ஜாக் எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த கண்ணாடி போட்டு மைக்குன்னு இருந்தான்ல அவன்கிட்ட வந்து கொடுக்கணும். ஏன்னா அவன் தான் இதை கேட்டான். ஓகே, இவன் வேற பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கான். ஓகே, இவன்கிட்ட சிக்காமல் அப்படியே ஓடிடணும். Okay, escape. ஏ ஓடுறா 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 ஓடுறா, அப்படியே ஓடி இதுக்குள்ளே பூந்துருவோம். ஓகே, பூந்தாச்சு. இப்போ இதை கொண்டு போய் இவன்கிட்ட கொடுத்துருவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு கன்று போட்டோம்ல, இந்த கன்னை எடுத்து ஜே கிட்ட கொடுக்கணும். ஓகே, இந்தாடா தம்பி. ஆ, கொடுத்தாச்சு. இப்போ இந்த சைல்டு எடுத்து இங்கே காட்டினதில் இங்கே வச்சிடணும். ஓகே, வச்சாச்சு. இப்போ வந்து வெளில வந்து எக்ஸுன்னு இருக்கும். இதில் வந்து அந்த எருமாடை வர வைக்கிறது தான் நம்மளுக்கு வேலை. டேய் வாடா.
யோய்,
ஆரம்பிங்க.
ஐயா ஓகே. ஏய் கேவலமான உடஞ்சி போன ரோபோட்டு.
எவன்டா அவன்?
ஏய் ஆள் மட்டும் இப்படி நல்லா மலை மாடு மாதிரி வளர்ந்துருக்கியே, உன் மண்டைக்குள்ளே இருக்கிற மூளையாவது அப்படி வளர்ந்துருக்கா? சொல்கிறா தீஞ்சு போன கருவாடு.
யோய், யார பார்த்து என்னடா சொல்ற? யோய்,
ஓகே, இந்த போரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேட்டர் மேலே பாஞ்சு அப்படியே வெடித்து செதறிட்டான். இந்த ஜென்ரேட்டரும் வெடிச்சு போச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மியூசியம் மேப் வந்து முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து நம்ம போக போகிற இடம் லெபார்ட்ரி. ஓகே, வாங்க லெபார்ட்ரிக்கு போகலாம். அதுக்கு முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியே போனோம். ஓகே, இப்படியே நேராக போனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்கலாம். ஏன்னா அந்த எருமாட்டை சாச்சாச்சு, இனிமேல் அவன் தொல்லை இருக்காது. ஓகே, இருந்தாலும் நம்ம இங்கே இருக்க போகிறது இல்லை. நம்ம நேராக லெபார்ட்ரிக்கு தான் போனோம். அதுக்கு வந்து நம்ம வந்த வழியாக தான் போனோம். எங்கடா அது? ஆ, இப்படி தான் போனோம். ஓகே, நம்ம வாங்க நம்ம லெபார்ட்ரிக்கு போகலாம். ஓகே, அப்படியே போவோம். இப்படியே பூந்து பூந்து போவோம். அந்த சூனியக்காரி வேறு எங்கே இருக்கான்னு தெரில. இது என்னது? கிச்சனு லெபார்ட்ரி மேலேன்னு காட்டுது. ஓகே, மேலே அதை இப்படி தான் போகணும் போல இருக்குது. இந்த ஏணி வழியாக மேலே ஏறிடுவோம். ஓகே, ஏறியாச்சு. ஆ, ஓ, நீ கீழே இருக்கியா? ஓகே, அவள் அங்கே பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கா, ஏற முடியாது. ஏங்க இந்த இடத்த நம்ம எங்கேயோ பார்த்துருக்குறோமே. ஆ, அந்த ஐஸ்கிரீம் சிக்ஸில் வந்த கிச்சன் தானே இது? ஆமாம், அதே இடம்தான். இங்கே பாருங்க, இது யாருன்னு தெரியுதா? ஐஸ்கிரீம் சிக்ஸில் ஒரு காண்டாமிருகம் வருமே மட்டின்னு சொல்லிட்டு, அதுதான் இது. இதெல்லாம் நம்ம அப்போவே விஷத்தை கொடுத்து கொண்டுட்டோமே, இருந்தாலும் உயிரை எடுத்து வந்திருக்கா. ஓகே, நான் மட்டி எப்படி இருக்கிற? ஆ, ஏங்க ஆள் மாறி இருக்கே தவிர அந்த துப்புற பழக்கம் இன்னும் மாறவே இல்லை அதுக்கு. இது என்னது? ஏதோ லிக்விட் மாதிரி இருக்குது. ஓகே, இது இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்குன்னா அப்போ ஐயையோ, அப்போ அந்த ஐஸ்கிரீம் மண்டையனும் இங்கே தானே சுற்றிக்கின்னு இருப்பான். ஐயையோ, இது வேற சவுண்டு போடுதே. ஏச்சி போய் தொலைங்க. ஐயையோ, அவன் வந்துடுவான். ஐயையோ, வந்துட்டான், ஏன் வந்துட்டான்?
ஏய் ஓடாதடா, நில்லு. ஐயையோ.
ஐயையோ, ஒரு நிமிஷத்தில் பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அவன் என்னவோ ஈஸி மோட்லேயே ஜாகிங் போகிற மாதிரி வேக வேகமாக ஓடி வரான். எப்போ இத்தனை நேரம் இந்த கேம்லேயே இவன் ஆளை காணோம், இப்போ தான் இவனை பார்க்குறேன். ஓகே, ஏங்க எங்கே பார்த்தாலும் நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு ஆளை வச்சுருக்காங்கங்க. ஃபேக்ட்ரிக்கு வெளியே என்னடானா அந்த சூனியக்காரி துரத்துது, ஃபேக்ட்ரிக்குள்ளே என்னடானா இவன் துரத்துறான், கீழே என்னடானா அந்த மலைமாடு துரத்துது. ஓகே, ஏங்க இது அந்த ஐஸ்கிரீம் செவனில் வந்த இடம் இல்லை? ஆமாங்க, அதே லேப் இடம் தான் அது. இதான் லெபார்ட்ரியா? ஓகே, Ice cream four, ice cream five, ice cream six, ice cream seven எல்லாமே இந்த ஐஸ்கிரீம் எயிட்டில் இருக்குது. ஓகே, உள்ளே வந்தாச்சு. ஏங்க அங்கே பாருங்க, மூணாவது ஜென்ரேட்டர் இங்கே தான் இருக்குது. ஓகே, இதையும் கண்டுபிடிச்சாச்சா? ரைட்டு. இப்போ இதை வேறு டீஆக்டிவேட் பண்ணணுமா? ஓகே, பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி ஒரு கட் சீன் வருது. வந்த உடனே நம்ம நண்பர்கள் எல்லாரும் இங்கே வந்துடுறாங்க. ஓகே, இந்த வெப்பனும் இங்கெல்லாம் வந்துடுது. ரைட்டு, இந்த வெப்பனை எடுத்துப்போம் இப்பொழுதைக்கு. இப்போ என்ன பண்ணுவோம், நேராக வெளியே போவோம். இவன் என்னது? ஆ, லிஸ்ஸு. லிஸ்ஸு கையில் ஏதோ பேப்பர் இருக்குது. இதில் என்ன இருக்குது? இதில் ஏதோ ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற லிக்விடு வந்து நம்ம வந்து அங்கே கிச்சன்லேயே பார்த்துட்டோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து நம்ம நண்பன் ஜே கிட்டே போய் எடுத்துகிட்டு வர சொல்லணும். ஓகே, அது எப்படி இருக்குன்னு கேட்குறான். அது வந்து சிலிண்ட்ருக்கெல்லாம் இருக்கும். ஓகே, அது வந்து எப்படி அதோட மூடி எப்படி இருக்குன்னு கேட்குறான். அது வந்து உருண்டையாக இருக்கும். அதில் என்ன போட்டிருக்குன்னு கேட்குறான். அதில் எட்டு Simple போட்டிருக்கோம்.
Roger that. Sorry, I couldn't find it.
என்னது குடன்ட் ஃபைண்டா? ஐயையோ, தப்பாக சொல்லிட்டோம் போல். ஓகே, திரும்ப இன்னொரு சான்ஸு. ஓகே, சிலிண்ட்ருக்கல் அதே மாதிரி இந்த தடவை ஸ்க்ரூ இன்னு போடுவோம். ஓகே, அதே மாதிரி எட்டு தான்.
Roger that. Sorry, I couldn't find it.
என்னது கண்டுபிடிக்க முடியலையா? ஐயோ, மறுபடியும் தப்பாக போட்டோம் போல இருக்கே. இந்த வாட்டி கரெக்டாக போட்டுருவோம். ஆ, சிலிண்ட்ரிக்கலு. ஆ, போட்டாச்சு. பிளேனாக இருக்கும் மூடி. ஆ, அழுத்தியாச்சு. அதில் என்ன போட்டிருக்கோம்னா எட்டு தான் போட்டிருக்கோம். ஆ, Okay, கொண்டு வந்து கொடுத்துட்டான்.
Roger that.
ஆ, தேங்க்ஸ்ப்பா. ஓகே, இதை கொண்டு போய் நம்ம லிஸ்ட்டை கொடுத்துருவோம். ஓகே, ஒன்று வச்சாச்சு. இன்னொன்று வந்து அந்த விம் லிக்விட் மாதிரி ஒன்று இருக்கே, அதான் எடுத்துகிட்டு போனோம். ஓகே, கன்று எங்கடா போச்சு? டேய், கன்று எங்கடா? ஆ, இங்கே கிடக்கா. பயந்துட்டேன் ஒரு செகண்டில். ஓகே, இதை எடுத்துகிட்டு வெளியே போவோம். ஆ, ஐயையோ, வந்துட்டானே.
யோய், நீ இங்கதான் இருக்கியோ? யோய், ஐயோ.
இந்தா நீயும் சாவே. ஓகே, இவனுங்கெல்லாம் போட்டு தள்ளியாச்சு. இப்போ நம்மளுக்கு ஒரு நிமிஷம் கேப் கிடைக்கும். இங்கே இருக்கிற பிளேஸ் பாக்ஸ்லாம் நம்ம வந்து தேடணும். தேடினா நமக்கு வந்து ஒரு டேப்பு கிடைக்கும். அந்த டேப்பும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. இந்த பிளேஸ் பாக்ஸில் தேடி பார்ப்போம். இதில் கிடச்சிரும் தான் நினைக்கிறேன். ஆ ஆ கிடச்சிருச்சு. ஓகே, இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நேராக நம்ம ரூமுக்கு போய் தந்துடுவோம். ஓகே, இப்போ நேராக இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரூம்குள்ளே போய் தந்துடுவோம். எங்கடா அது? ஆ, எவனும் எழுந்திரிக்கல. நம்ம நேராக இதுக்கு போயிட்டு மைக் கிட்ட தரணும். என்னடா வாங்க மாட்ற? டேய். ஓகே, இங்கே போட்டுருவோம். இப்போ நேராக கேப் வழியாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நேராக வந்து அடுத்து இருக்கிற வேலையெல்லாம் பா வெடித்து செதறிட்டான். ட்ராப்போட பவரை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் சில பல வேலைகள்லாம் முடிப்போம். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற கன்னை எடுப்போம். ஓகே, எடுத்தாச்சு. இதை வச்சு ஒரு ப்ளோ டார்ச் எடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு இதை சுடணும். அது எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், இங்கே ஒரு விம் லிக்விட் பார்த்தோம்ல, இதை எடுத்துகிட்டு நம்ம நேராக நம்ம ரூமுக்கு போய் தந்துடுவோம். இப்போ இதை நேராக கொண்டு போய் லிஸ்க்கிட்ட தந்துடுவோம். ஓகே, இவ வந்து இதை வச்சு இதில் ஊற்றி இதை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஓகே, இவளோட வேலை முடிஞ்சிருச்சு. இனி மைக்கோட வேலை தான். ஓகே, எப்பா மைக்கு, இந்தா இந்த டேப்பை வச்சுக்கோ.
ஐயா நன்றி.
ஓகே, இப்போ நம்ம நேராக எடுத்து அந்த எலக்ட்ரிக் கன் எடுத்து நம்ம வந்து அந்த ப்ளோ டார்ச் எடுக்கிறோம். ஓகே, ப்ளோ டார்ச் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே தான் இருக்குது. இந்த ப்ளோ டார்ச்சை நேராக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மைக்கு மண்டையன்ட்ட போய் கொடுக்கணும். ஓகே, இப்போ நேராக மேலே ஏறிட்டு நம்ம மைக்கிட்ட போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஐயோ, இங்கே ஒருத்தன் போகிறானே. டேய் இந்தா வாங்கிக்க. ஓகே, கரண்ட் விட்டுட்டான். ரைட்டு, வாங்கிட்டான். இப்போ நம்ம நேராக போயிட்டு நம்ம மைக்கு மண்டையன்ட்ட போய் இதை தந்துடுவோம். ஓகே, இது மட்டும் தந்துட்டோன்னா ஒரு ஹேக்கிங் வேலை இருக்குது, அது முடிச்சிட்டோன்னா முடிஞ்சிடும். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை வந்து ஹேக் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வரும், இப்படி தான் ஹேக் பண்ணணும். ஓகே, ஒன்று ஆ ரெண்டு ஆ மூணு ஆ நாலு. ஏய் ஏய் என்ன வேக வேகமாக வருது? ஐயையோ, முடியல முடியல. அப்பா, தப்பாக ஹேக் பண்ணிட்டோம்டா. ஓகே, இந்த வாட்டி கோட்டை விடாமல் பண்ணுவோம். ஓகே, இந்த வாட்டி கரெக்டாக முடிக்கிறேன்டா. ஆ ஒன்று ஆ ரெண்டு ஆ மூணு ஆ நாலு. எப்போ கரெக்டாக முடிச்சிட்டோம்டா. ரைட்டு, இப்போ இந்த ஜென்ரேட்டரையும் வந்து நம்ம வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டோம். இனி இந்த ஃபேக்ட்ரியில் இருக்கிற எல்லா கேட்டும் எல்லா டோரும் ஓப்பன் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து நம்ம நண்பர்களோட இந்த ஐஸ்கிரீம் மண்டையனோட வேனை வச்சு நம்ம தப்பிக்க போகிறோம். ஐஸ்கிரீம் ஒன்லேருந்து ஆரம்பிச்சுது. ஒரு வழியாக இப்போ நம்ம இந்த ஃபேக்ட்ரியை விட்டு மொத்தமாக தப்பிக்க போகிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, தப்பிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ ஐயா பார்த்து ஓட்டியா?
ஐயோ ஆமா, பார்த்து ஓட்டு.
இருங்க நண்பர்களே, பார்த்து தான் ஓட்டுறேன். எப்போ எப்படியோ இந்த ஃபேக்ட்ரியை விட்டு தப்பிச்சாச்சுடா சாமி.
ஆமா, தப்பிச்சாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயா ஆமா, ஒரு வழியா இந்த ஃபேக்டரியை விட்டு தப்பிச்சோமே.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்பதான்.
ஆமா ஜே, உனக்கு வண்டி ஓட்ட தெரியும், நீ ஏன் முதல்லயே என்கிட்ட சொல்லல?
அதெல்லாம் எவனுக்கு ஓட்ட தெரியும், நானே குத்து மதிப்பாக எதையோ அழுத்திட்டு போயிட்டுருக்கேன்.
சரி சரி, பார்த்து ஓட்டுனா சரி.
ஐயா ரோட்டை பார்த்து ஒழுங்கா வண்டியை ஓட்டு.
ஆமா.
இருடா, இப்போ நான் பிரேக் போடுறேன் போறா வண்டியில.
டேய் டேய் டேய், அது ஆக்சிலேட்டரா?
எது ஆக்சிலேட்டரா?
ஐயையோ,
ஐயோ
என்னடா நடக்குது இங்க? எப்பாடு என்னடா இருறா வரேன். எப்பா ஆ கேமரா ஆன்ல இருக்கு, போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆ ஆ ஆ ஆ என்னது இது? இது எப்படி நடந்தது? இது இங்க நடக்க வாய்ப்பே இல்லை. இவங்க எப்படி நான் கண்டுபிடிச்ச ஜெனரேட்டரை டீஆக்டிவேட் பண்ணாங்க? இவங்களெல்லாம் எக்ஸ்ட்ராக்ஷன் ரூம்ல போட்டு ஆ ஆ இந்த இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ரூம் ஓபன்ல இருக்கா? ஆ ஓ, இவங்க இந்த ஜெனரேட்டரை டீஆக்டிவேட் பண்ணதுல இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ரூம் ஓபன் ஆயிடுச்சா? ஹா ஹா ஹா. ஏய், நீங்க நாலு பேர் போனா என்னடா, உங்களை மாதிரியே இன்னும் நாற்பது பேர் உள்ள இருக்காங்கடா. அவங்கள வச்சு நான் பிசினஸ் பண்ணுவேன்டா. ஹா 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 ஹா.
ஐயையோ, அப்போ இது இன்னும் முடியலையா?
இனிதாண்டா ஆரம்பிக்குது.
ஜேவும் அவங்களோட நண்பர்களும் ராடோட ஃபேக்ட்ரிலேருந்து எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்கள மாதிரியே ராட் இன்னும் நிறையா பசங்களை கடத்தி வச்சிருக்கான். அதனால அந்த பசங்களை காப்பாத்துறதுக்காக ஜேவும் அவங்க நண்பர்களும் ராடை ஒரு வாட்டி தோக்கடிக்கிறதுக்காக வருவாங்க.
காய்ஸ், இதோட முடியல, இன்னும் ஒரு பார்ட் இருக்குது. அதான் கடைசி பார்ட்டு. அதுக்கு பேர் ட்ரூ எண்டிங். அது ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும், எல்லாருக்கும் அழுக அழுகையாக வரும். அது என்னென்னா வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் ரூம்னு சொல்லிட்டு இன்னொரு மேப்பில் வந்து இன்னொன்று இருக்குது, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் விளையாட போகிறோம் அடுத்த பார்ட்டில். அதான் ட்ரூ எண்டிங்கு. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.